ஹாய். எனக்கு வீடியோ எடுக்கிறது பிடிக்காது தான். ஆனா, என்ன விட்டுட்டு நீங்க இப்படி ஒரு காரியத்த பண்றீங்க பாருங்க, அப்படிங்கிற மாரி தாங்க Denzy சொன்ன மாரி இருந்துச்சு. இன்னைக்கு ஜெயபாரதி அக்காவுடைய பிறந்தநாள். 1000 ருபீஸ் வந்து ஜிபே பண்ணிட்டு நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து டென்சிக்கு வந்து மட்டன், உருளைக்கிழங்கு, கேரட்லாம் போட்டு ஒரு சூப்பு மாரி வச்சிருந்தோம். முதல்ல சூப்பு குடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு குடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து சூப்பு ஊத்தி, அப்படியே சூடெல்லாம் ஆத்தி அவனுக்கு வந்து வச்சோம். ஆனா, அவன் என்ன பண்ணிட்டான்னா, நீங்க மட்டன் அது இதுன்னு வீடியோல பேசிட்டு எனக்கு வெறும் தண்ணிய வைக்கிறீங்களா? அப்படிங்கிற மாரி தாங்க இருந்துச்சு. குடிக்கவே இல்ல. அதுக்கப்புறமா அவனுக்கு வந்து ஒரு கேரட் துண்டு வந்து போட்டுட்டு, நீ சாப்பிட்டுட்டு இருடா அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு, கேரட்டு, மட்டன் அப்புறம் சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு நல்லா அவனுக்கு ஏத்த மாதிரி நல்லா பெசஞ்சுட்டேன். நல்லா மசிச்சா தான் அவன் வந்து சாப்பிடுவான். டேய் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி வச்சா, நீ மட்டும் லைவ்ல அம்மாவுக்கு ஊட்டி விடுவ, இப்ப நான் மட்டும் தனியா சாப்பிடணுமா? அப்படிங்கிற மாரி தான் Denzy சொல்ற மாரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவனுக்கு விளையாட்டு காமிச்சு அப்படி இப்படின்னு அவனுக்கு ஊட்டி விட ஆரம்பிச்சோம். நிறைய சேட்டை பண்ணான். பொறுமையா அவனுக்கு ஊட்டி விட வச்சு நல்லா சாப்பிட்டு முடிச்சான்.